அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்பது ஒரு மாபெரும் பேரியக்கம், எல்லோரும் அறிந்ததுதான். பேரியக்கம் என்ற பெயரை மாத்திரம் தாங்கி நடக்கக்கூடிய ஒரு இயக்கம் அல்ல. நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த ஓரிரை கொள்கையை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய மிக உயர்ந்த ஒரு பொறுப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஜமாத். நாம் எந்த கல்வியை பெற்றிருக்கிறோமோ அதை பிற மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பணியை சுமந்து பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். இது ஏன்னா நம்ம இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்கிறது போன்று அல்ல. ஒவ்வொரு நபிமார்களும் அவர்களுடைய உம்மத்துகளுக்கு, அவர்கள் சார்ந்த சமுதாயத்திற்கு இந்த ஏகத்துவத்தை சொல்லியிருக்கிறார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் முதல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் வரை இந்த பிரச்சார பணி தொடர்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. அதற்கு அடுத்து வந்த நபி தோழர்கள், ஏகத்துவ பிரச்சாரர்கள். இப்ப நம்ம தமிழகத்துல எத்தனையோ மூட பழக்க வழக்கங்கள் இருந்தது. திருமறை குரானை படிக்கக்கூடிய மக்களாக இருந்திருக்க மாட்டோம். ஏதாவது ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா பச்சை துண்டை போட்டு போத்தி மேல பரணிங் மேல இருக்கும். எப்பாவது நோம்புல, திங்கட்கிழமை இரவுல, வெள்ளிக்கிழமை இரவுல, இல்லை யாராவது இறந்து போயிட்டா யாசின் ஓதுறதுக்கு தான் பயன்படுத்தி கொண்டு வந்தோம். ஆனா அல்லாஹ்வுடைய பேரருளால், மகத்தான கிருபையினால் இன்னைக்கு எல்லா மக்களும், அரபி தெரிந்த மக்கள், அரபி தெரியாத மக்கள், மாற்று மத சகோதரர்கள் வரை இந்த திருமறை குரானை படித்து அதன் மூலமாக இன்னைக்கு மார்க்கத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஜமாத்துடைய பிரச்சாரம் எப்படி முடிஞ்சது? இன்னைக்கு இஸ்லாத்தினுடைய எத்தனையோ மக்கள் விமர்சனம் பண்றாங்க, இஸ்லாத்தை என்னென்னதோ சொல்றாங்க, தீவிரவாதத்தை போதிக்குதுங்கிறாங்க, இவர்கள் எல்லாம் அடக்குமுறையில வாழ்ந்தவர்கள் சொல்றாங்க. நேற்று கூட ஒருத்தன் சொன்னான், இந்த நாட்டினுடைய தமிழகத்துடைய கவர்னர் கூட ஒரு செய்தியை சொன்னார். அதெல்லாம் அல்ல கைகள் இது போன்ற இந்த இஸ்லாத்தின் மீது ஏகப்பட்ட சேர்களை வாரி எரிந்த பொழுதும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறானா இல்லையா? அதுக்கு அருள் புரிகிறதா இல்லையா? எப்படி முடிஞ்சது? நாம் கற்ற, நாம் பெற்ற அந்த இன்பத்தை பிறர் பெற வேண்டும். நாம் பெற்ற அந்த ஏகத்துவத்தை பிறர் மக்களுக்கு சொல்வதனுடைய விளைவு அந்த மக்களை வென்றெடுத்திருக்கிறோம். இதனாலதான் இன்னைக்கு என்ன செய்யறோம், குடும்பவியல் தர்பியா நடத்துறோம்.
இஸ்லாமிய மக்கள் புரிந்து கொள்வதற்காக மதரசாக்களை நடத்துறோம், பெண்கள் பயானை நடத்துறோம், தெருமுனை பிரச்சாரங்கள்ல பொதுக்கூட்டங்கள், மாநாடுகளை நடத்துறோம். எதுக்கு மாநாடு நடத்துறோம்? அந்த மாநாடுல வந்து மக்களை திரட்டி அதன் மூலமாக மக்களிடத்திலே ஓட்டு வாங்கணும் என்பதற்காக அல்ல. ஒரு மாநாட்டை அறிவிக்கிறோம்னு சொன்னா அந்த மாநாட்டினுடைய தலைப்பை கொண்டு இந்த ஏகத்துவத்தை பட்டி தொட்டி எல்லாம் பிரச்சாரம் செய்வதற்காகத்தான் அது ஒரு அஜெண்டா. அப்படிதான் அதை கொண்டு போறோம். இப்ப அந்த அடிப்படையில இந்த திருமறை குரான், இந்த ஏகத்துவ கொள்கையை நம்ம படிச்சிருக்கிறோம்ல, பிற மக்களுக்கு சொல்லணும்ல. இப்படி நம்மளுடைய சொன்னாங்க, இப்ப கூட பேசும்போது சகோதரர் சொன்னார், நம்மளோட முடிஞ்சிடக்கூடாது, நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையும் இந்த மார்க்கத்தை கற்று அதை பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னாப்புல. அந்த அடிப்படையில தான் நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு ஊர் தோறும் மக்தப் மதரசாக்களை ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில நம்ம வெற்றிவேல் கிளினிக் சார்பாக இன்ஷா அல்லாஹ் இன்னும் 2 தினங்களில் மக்தப் மதரசாவை நம்ம ஆரம்பிக்கிறோம். இதுல வந்து சின்ன பிள்ளையில முதியவர்களும் கலந்துக்கலாம். அப்படிதான் நம்ம பொது நிலையாக நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கணும் என்ற மசூர் அடிப்படையில செயல்படுத்த இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தாராளமாக அதுல வந்து என்ன செய்யுங்க, சேர்ந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு அறிவிப்போடு அடுத்ததாக பாத்தீங்கன்னா இப்ப எத்தனையோ வந்து மாற்று கொள்கையுடைய மக்கள்லாம் இருக்கிறாங்க. விதிகத்தை சொல்லக்கூடிய மக்கள் இருப்பாங்க, முரணாக சொல்லக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மதரசாக்கள் எல்லாரும் நடத்துவாங்க. முழுமையா அதை என்ன செய்ய மாட்டாங்க, தர்த்தீபோட சொல்ல மாட்டாங்க. திருமறைக்கு சொல்லக்கூடிய அந்த பொருள் அடங்கி அதை என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்ம நடத்தக்கூடிய மதரசாக்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா வகையிலையும் அதை புரிந்து செயல்படக்கூடிய ஒரு மாணவர்களை உருவாக்குவதற்கு தான் என்ன செய்யறோம், நம்ம ஒவ்வொரு ஊர்களையும் மதரசாக்கள் நடத்துறோம். அந்த அடிப்படையில தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் அம்மாபட்டினத்துல அம்மாபட்டின கிளை ஒன்று மாடி மேல என்ன செஞ்சிருக்கோம், ஒரு வருட ஆலிமா மதரசா நடத்துவதற்கு அட்மிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து உங்க பிள்ளைகளை அருகாமையில் ECR பகுதியில் இருக்கக்கூடியவங்க இங்க இல்லாட்டியும் கூட உங்கள் உறவுக்காரவங்க இங்க இருப்பாங்க. ஏதாவது வேலை பெண்ணு கொடுத்து பெண் எடுத்திருப்போம், எல்லாம் சொந்தங்கள் இருக்குது. அப்ப அந்த அடிப்படையில் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட இந்த செய்தியை எடுத்து சொல்லி அந்த மதரசாவில் அந்த மாணவிகளை சேர்ப்பதற்கான அறிவுரையும் ஆலோசனை சொல்லி அவங்களை சேர்ப்பதற்கு முயற்சி ஏற்பாடு பண்ணி கொடுங்க. ஒன்று. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அந்த மதரசா நடத்துறோம்ல, இந்த மதரசா வந்து நடத்துவதற்கு பொருளாதார செலவுகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துடைய செலவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் ஆகுது. 2 ஆலிமாக்கள், 2 இமாம்களை வைத்து அந்த மதரசா நடத்தப்படுகிறது. இன்னும் மின்சார செலவுகள், புத்தகங்கள், பென்சில், ஏராளமான செலவினங்கள் இருக்குது. குறைந்தது ஒரு மாதத்தினுடைய செலவு 50,000 ரூபாய் ஆகுது. எத்தனையோ மாணவிகள் வர்றாங்க, நாங்க வர்றோம், ஆனால் அதற்கான பொருளாதார செலவு எங்களால கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிவிட்டு வருவதற்கு யோசனை பண்ணியிருக்காங்க. அப்ப அது மாதிரியான மாணவிகள் என்ன செய்யறாங்கன்னா கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு யாராவது உதவி பண்ணா நாங்க வந்து என்ன செய்வோம், நாங்க அந்த மதரசாவில சேர்ந்து நாங்களும் ஆலிமாக ஆக்கி இந்த ஏகத்துவத்தை மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்ய நாங்க தயாராக இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு தடையாக இருப்பது என்ன அப்படின்னா பொருளாதாரம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப செலவுலாம் இல்லை, ஒரு மாணவிக்கு வந்து மாதம் ஒரு 1000 ரூபாய் செலவாகும், அவ்வளவுதான். அந்த 1000 ரூபாய் கூட இல்லாத மக்கள் நம்முடைய சமுதாயத்துல இருக்கிறாங்கன்னு சொன்னா எல்லாரும் உலகத்துல சொல்றாங்க, எல்லாருமே எத்தனை ஆட்சியாளர்கள் சொல்றாங்க இஸ்லாமியர்கள் அவங்க எல்லாம் பணக்காரவங்க. அப்படி அல்ல, 100ல் 75 70க்கும் மேற்பட்ட மக்கள் 3 நேர உணவு இல்லாத சமுதாயமா இருக்கு இன்னைக்கு. நீங்க எங்க போனாலும் நீங்க பாருங்க, மேலே நாடுகளா இருக்கட்டும் இல்ல நம்மளுடைய நாடுகள்லயா இருக்கட்டும், வறுமை கோட்டை கீழே தான் இந்த சமுதாயம் இன்னமும் இருந்துகிட்டு இருக்குது. ஏன் வறுமை கோட்டை கீழே? காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கல்விதான். எந்த சமுதாயம் கல்வியை கற்று அதன்படி செயல்பட்டு வருகிறதோ அதுதான் முன்னேறும். சும்மா முன்னேற்றம் முன்னேற்றம் சொல்லுவாங்க, எப்ப நீங்க பொருளாதாரத்தை வச்சு முன்னேற்றம் அடைய முடியாது. கல்வியை வைத்துதான் ஒரு சமுதாயம் முன்னேற்ற முடியும். அப்படிதான் வர முடியும், இல்லைன்னா முடியாது. நீங்க பார்க்க எத்தனை மக்கள் நீ இடஒதுக்கீடு வாங்குறோம், 3.5% வாங்கி இருக்கிறோம், வாங்கி அது கிடப்புல கிடக்கு, உறங்கி கொண்டு இருக்குது. அதே போல எத்தனையோ சமுதாயம் கீழ்மட்டத்தில் இருந்தாங்க. இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக எத்தனையோ ஒரு சமுதாயம் கீழ்மட்டத்தில் இருந்த சமுதாயம் எல்லாம் இன்னைக்கு 30% வாங்குறாங்க, 38% வாங்குறாங்க, 20% வாங்கி இன்னைக்கு கல்வியிலே முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் எப்படி முன்னேறி இந்த சமுதாயம் முன்னேறுவதற்கு காரணம் கல்வி. அப்ப தரமான கல்வி, உலக கல்வி, அதோடு சேர்ந்து மார்க்க கல்வி முக்கியமானதுங்க. இந்த சமுதாயம் வாழ்வது நோக்கம் என்ன? உலகத்துடைய நோக்கம் அல்ல. இதற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கு, மறுமை வாழ்க்கை. அதுல வந்து நல்ல முறையில நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மார்க்க கல்வியும் அவசியம். உலக கல்வியை படிக்கிறோம், பிஏ படிக்கிறோம், என்னெல்லாம் படிக்கிறோம், கல்வியில உயர்ந்த படிப்பு படிக்கிறோம். சொல்லுவாங்கல்ல, கல்வி கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புமாங்க. எப்படி ஒரு ஏழையா இருக்கட்டுமே, கல்வி கற்றுதான் முதன்மை இடம். ஏன் படிச்சிருக்கிறான் அவன், முதன்மை இடம். அப்ப அந்த கல்வியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக அந்த மக்களை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்குத்தான் இத்தனை போராட்டங்கள், இத்தனை ஆர்ப்பாட்டங்கள் பெற்றுதான் இந்த 3.5% நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த அரசாங்கத்துல பெற்றிருக்கிறோம். அதே பெரிய ஒரு கொடுமைதான். இந்த சமுதாயம் வெள்ளக்காரர்கள் இருக்கும் பொழுது 16% இடஒதுக்கீடை பெற்ற சமுதாயம் கடைசியில் ஒண்ணுமே தான் போச்சு. ஆட்சியாளர்கள் சூழ்ச்சி ஒண்ணுமில்லை. கடைசியில போராட்டங்கள் மூலமாக அந்த 3.5 பெற்றோம். அதையும் முழுமைப்படுத்துவதற்கு நம்ம எல்லாம் முடியல. இன்னைக்கு நம்ம சமுதாயம் அவ்வளவு பின்தங்கி இருக்குது. அப்ப உலக கல்வி ஒன்று, அதே போல உலக கல்விக்கு நிகராக அதற்கு மேலாக மார்க்க கல்வியும் நமக்கு அவசியம். அந்த அடிப்படையில நம்முடைய சமுதாயத்திற்கு இந்த மார்க்க கல்வியை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வருட ஆலிமாக்கள் மதரசாக்களை நடத்துறோம். அதற்கு ஒரு மாணவிக்கு செலவு எவ்வளவு தெரியுமா? 1000 ரூபாய். பொருளாதாரம் இல்லைங்கிறாங்க. அப்ப அதுல வந்து நன்மை நாடி அல்லாஹ் இடத்தில் அதற்கான கூலியை நான் பெறுவேன் என்று எண்ணத்தோடு அந்த மாணவிகளுக்கு உங்களால் இயன்ற ஒரு ஸ்பான்சராக உங்க பொருளாதாரத்தை ஒரு ஒரு மாதமும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான். அப்படிப்பட்ட சகோதரிகள் நீங்க இருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய நன்மை நாடி நீங்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். மாவட்ட நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு அதற்கான தொகையை நீங்கள் பங்களிப்பு செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நிரந்தரமாக போனஸாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நன்மையை நாளை மறுமை வரை அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். நீங்க வந்து கல்வி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இந்த பொருளாதாரம் இன்னைக்கு கொடுக்குறோம் 1000 ரூபா, இன்னைக்கு கொடுக்குற 1000 ரூபா, அந்த 1000 இன்னைக்கு கூட முடிஞ்சு போறது கிடையாது. அந்த மாணவி படித்து அதன் மூலமாக கல்வியை கற்று இன்னொரு மாணவிக்கு சொல்லிக் கொடுப்பார்கள், இன்னொரு மாணவருக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இப்படி நாளை உலகம் அழியும் வரை இந்த கல்வியினுடைய புரட்சி நடந்து கொண்டே இருக்கும். அப்ப எத்தனை மாணவர்கள் தேர்ச்சி பெறுகிறார்களோ, படிக்கிறார்களோ, கல்வியை கற்றுக்கொண்டார்களோ, அத்தனை பேர்களுடைய நன்மையும் நமக்கு என்ன செய்யும், நாம் மரணித்தாலும் அந்த போனஸாக வந்து கொண்டே இருக்கும். ஆகவே அன்பார்ந்த சகோதரிகளே, உங்களுடைய பொருளாதாரத்தை அந்த வசதி இல்லாத மாணவிகளுக்காக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் அருள் செய்வான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெறுவதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானான பிரார்த்தனையோடு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் தொழுகை தொழக்கூடியவங்க தொழுதுக்கங்க. இன்ஷா அல்லாஹ் உணவு தயாராக இருக்கிறது, உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வெட்டிவே கிளைன் சார்பாக நடைபெற்ற இந்த குடும்பவியல் தர்பியா நிகழ்ச்சிக்கு வந்த அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் இதற்கு அனுமதியோடு மாவட்ட நிர்வாகம் கலந்து இதில் நடத்தி தந்தமைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் பிரார்த்தனையோடு இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. துவா ஓதிக்கங்க இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.